ஒரு ஊரில் ஒருவர் QR கோடு ஸ்கேன் செய்து ATM-இலிருந்து பணம் எடுக்க முயற்சித்தார். அவருடைய வங்கிக் கணக்கிலிருந்து பணம் டெபிட் ஆகிவிட்டது. அதாவது ATM இயந்திரம் மூலம் பணம் எடுக்கப்பட்ட தகவல் வந்தது. ஆனால் ரிசீப்டும் வரவில்லை மற்றும் பணமும் வெளியே வரவில்லை. ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு மொபைலில் வந்த மெசேஜை பார்த்தார். அதில் ₹10,000 டெபிட் ஆகிவிட்டது என்று காட்டியது. ஆனால் பணம் ATM இயந்திரத்தில் வரவில்லை. இது ஒரு டெக்னிக்கல் அல்லது இணையவழி பிரச்சனையாக இருக்கலாம் என்று அவருக்கு தெரியவில்லை. பல மடங்கு பதற்றம் அவரை தொடர்ந்தது. வங்கி மேலாளரை அணுகினார். ATM-இல் QR withdrawal உபயோகிக்கும் போது எப்போதாவது சேவை தாமதம் ஏற்படும். அப்போ பணம் உங்கள் கணக்கிலிருந்து பிடித்து விடப்படுகிறது. ஆனால் அந்த பணம் ATMல இருந்து வெளியே வராது என்றார் அந்த மேலாளர். அப்போதுதான் நிம்மதி வந்தது QR scan செய்தவர்க்கு. பின் அவர் கேட்டார், இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன செய்யணும்? உடனே ATM receipt இல்லாததால் ATM ID நம்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். 2, உங்கள் வங்கி கிளைக்கு ஒரு எழுத்து மூலம் புகார் கொடுங்கள். 3, டிரான்சாக்ஷன் விவரங்கள், தேதி, நேரம், ரூபாய் தொகை ஆகியவற்றுடன் புகார் கொடுக்கவும். 4, சில நாட்களில் பணம் மீண்டும் உங்கள் வங்கி கணக்கில் வந்துவிடும் என்றார். பணம் என்பது உழைப்பின் பலன். மிக முக்கியமான செயலுக்கு பணம் எடுக்கிறீர்கள் என்றால் வங்கியை நேரில் அணுகி எடுங்கள். அதை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வும் நம்மிடம் இருக்கணும். கேஆர் விலகல் சிஸ்டம் நம்பத்தகுந்ததுதான். ஆனால் அதற்கேற்ப விழிப்புணர்வும் முக்கியம். இந்த அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.